இன்றைக்கி நாம் கொண்டக்கடலை வச்சு குழம்பு செஞ்சுருக்கோம். நல்லா மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Welcome to Jai Sri Kitchen. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது கொண்டக்கடலை குழம்பு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கோம், நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் கொண்டக்கடலை போடும். அடுத்ததாக வெங்காயம் தக்காளி ரெண்டையும் கொட்டிட்டோம். கொண்டக்கடலை வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டுட்டோம். அடுத்ததாக மிளகாய்த்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுவோம். நம்ம வெயிட் போட்டுடலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். மூணு விசில் வரட்டும். குக்கர் மூணு விசில் வந்துருச்சு. கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஒன்றா போட்டோம்னா கத்திரிக்காய் கூழ் கூழாக போயிடும். அதுக்காகத்தான் இப்போ போடுறோம். இப்போ குழம்புக்கு அரை மூடி தேங்காய், பட்டை, சீரகம், சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் ஊற்றிடலாம். குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம். இதில் உப்பும் புளி ரெண்டும் ஊற வச்சுருக்கோம், கரைச்சி ஊற்றிடுவோம். புளியை கரைச்சி வடிகட்டிக்கலாம்.
இப்போ நம்ம புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டோம். எல்லாம் நல்லா குழம்பு குழம்பு நல்லா கொதிக்கட்டும், தேங்காய் வாடை போகிற வரைக்கும். இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துருவோம். கரெக்டாக இருக்குது, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. குழம்பு கொதிக்கட்டும். கொதிக்கவும் தாளித்து ஊற்றிடுவோம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, பட்டை, லவங்கம், மூணு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். சோம்பு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. ஒரு நாலு பல் பூண்டு நச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தாளிச்சிட்டோம். அதை குழம்புல கொட்டிடலாம். தாளிச்சாச்சு. ஒரு ரெண்டு கொதிக்கு இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வேறு பவுலில் மாற்றிட்டோம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி நல்ல வாசமாக நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.